எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது TA234 channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடிக்கிற மீன்கிட்டேருந்து கடி வாங்குகிற மீன்களை எப்படி நம்ம காப்பாற்றலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து பல வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் வந்து நான் இந்த ஃபிஷ் டேங்க்கில் வந்து வச்சுருக்கேன். ஸோ பல வெரைட்டி அப்படின்னா வந்து பார்த்தோன்னா, widow tetra, molly fish, kissing gourami, shark, அப்புறம் ஸோ இன்னும் நிறையா ஃபிஷ் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து சேல்ஸ் பண்ணிட்டேன். ஸோ பாக்கி இருக்கிற இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்ட்டு அந்த வீடியோவில் நான் பார்க்குறேன். ஸோ வந்து பார்த்தோன்னா, இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த கௌராமி, அதாவது வந்து சின்ன கௌராமி வந்து இந்த பெரிய கௌராமி வந்து ரொம்பவே நல்லா அட்டாக் பண்ணுது. ஸோ அட்டாக் பண்ணதில் அந்த பெரிய கௌராமியோட ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இப்படி வந்து ஏதாவது ஒரு ஃபிஷ் வந்து ஃபிஷ் டேங்க்குள்ளே மற்ற மீன்களை பிடிச்சி கடித்து ரொம்ப காயப்படுத்திக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த ஒரு மீன் மட்டும் தான் அப்படி காயப்படுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதே ஃபிஷ் டேங்கில் வந்து இந்த கிஸ்ஸிங் கௌராமி ஃபிஷ் இருக்குது. ஸோ அந்த மீனையும் போட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை பிடிச்சி நல்லாவே டேமேஜ் பண்ணி விட்டுருக்கோம் அந்த கௌராமி. ஸோ அது ஒன்று மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா, என்னதான் ஃபீட் பண்ணாலும் இந்த மற்ற ஃபிஷ்ஷஸை வந்து கடித்து சாப்பிட்றதுல தான் இன்ட்ரெஸ்ட் காட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த மீனை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, என்ன இந்த மீன் ரொம்ப மற்ற மீனை பிடிச்சி கடித்து டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மீனுக்கு ஏதாவது வந்து பனிஷ்மெண்ட் பண்ணுவீங்க ஒரு சில பேர். ஸோ அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க. ஸோ மீன் மேலே யாரும் கோவப்படாதீங்க. ஸோ அந்த மீன் வந்து மற்ற மீன்களை பிடிச்சி கடித்து நல்லா ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஃபிஷ் வந்து ரொம்ப நல்ல ஃபிஷ் தான். ஏன்னா அதை வந்து நம்ம வாங்கிட்டு வர எல்லா ஃபிஷ்ஷஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்குமான்னு சொல்லி கேட்டால் இருக்காது. ஒரு சில ஃபிஷ் மட்டும்தான் நல்லா ஆக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி கடிக்கிற ஃபிஷ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா ஆக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் மற்ற மீன்கள் வந்து காயப்படுத்துறதுனால என்ன பண்ணணும்னா, இந்த காயம்பட்ட மீன்களை வந்து நம்ம ரொம்பவே சேஃப் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கடி வாங்கின அந்த மீன் இருக்குது பார்த்தீங்களா, இப்போது இந்த கிஸ்ஸிங் கௌராமி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது, இந்த கிஸ்ஸிங் கௌராமியோட ஸ்கின்னையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மீன் வந்து கடித்து ரொம்பவே ஸ்கின்னையெல்லாம் டேமேஜ் பண்ணி விட்டுருக்கு. ஸோ இன்னும் விட்டோம் அப்படின்னா மற்ற மீன்களையும் பிடிச்சது வந்து டேமேஜ் பண்ணிகிட்ருக்கும். எப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஃபிஷ் டேங்க்கில் வந்து மொத்தம் இப்போ வந்து ரெண்டு மீனை வந்து டேமேஜ் பண்ணி விட்டுருக்கிறத நான் காட்டியிருக்கேன். ஒன்று இந்த கிஸ்ஸிங் கௌராமி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய கௌராமியை வந்து கடித்து அதோட ஸ்கின்னை வந்து இந்த பெரிய கௌராமியோட ஸ்கின்னை வந்து கடித்து நல்லா காயப்படுத்தியிருக்கு. ஸோ அப்படி காயப்படுத்தி இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இன்னும் அதிகமாக காயப்படுத்தப்படுத்த அது வந்து பார்த்திங்கன்னா அதோட ஆக்டிவிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாகும். போக போக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ்ஷால் வந்து ஸ்விம்மிங் பண்ண முடியாது. அப்புறம் ஃபிஷ் டேங்க் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஃபிஷ் வந்து சர்வே பண்ண முடியாமல் அந்த ஃபிஷ் டேங்க்குடைய மோட்டர்கிட்ட வந்து ஒரே இடத்துல நின்றுக்கும். அப்புறம் காலப்போக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நாட்களில் வந்து அந்த மீன் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி கடிப்பட்ட மீன்களை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அந்த கடிப்பட்ட மீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஆக்டிவிட்டியாக இருக்குதா, இல்லை ரொம்ப கடி வாங்கி ரொம்ப முடியாமல் இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஆல் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து நான் வந்து ஃபுட் போட்டிருக்கேன். அந்த ஃபுட்டை வந்து இந்த ஃபிஷ் வந்து எடுத்து சாப்பிடுதா அப்படின்ட்டு வந்து முதல்ல பார்க்கணும். ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா நான் வந்து போட்ட வந்து ஃபுட்டை இந்த மீன் வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. ஸோ அப்படி சாப்பிடுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபிஷ் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு எனர்ஜியோடு தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தோன்னா இந்த ஃபிஷ் வந்து இப்போ ஃபுட்டு சாப்பிட்றதுனால ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஃபுட்டு சாப்பிடாம அது ஒரு இடத்துல போய் ஒரே இடத்துல நின்றுருக்கு அப்படின்னா அந்த ஃபிஷ் என்ன ஆகும் அப்படின்னா போக போக ஆக்டிவிட்டீஸ் கம்மியாகி என்னாகும், இறந்து போகிறக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த மீன் வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து இதோட ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஃபிஷ்ஷோட ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு அந்த மீனை மட்டும் தனியாக தூக்கிட்டு போய் செப்பரேட்டாக வேறு ஏதாவது விட்டுருவாங்க. ஸோ அப்படி விடுறதுனாலும் ஒரு நல்ல விஷயந்தான், தப்பு கிடையாது. அதோட ஸ்கின் வந்து கொஞ்ச நாள் நல்லா வளர ஆரம்பிக்கும். அந்த ஃபிஷ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா ரெஸ்ட் எடுக்கும். ஸோ அது வந்து தப்பான விஷயம் கிடையாது, தாராளமாக பண்ணலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நம்ம தனியாக விடுறதை விட பெட்டரான காரியம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இந்த மாதிரி கடி வாங்குகிற மீன்களை மட்டும் கொண்டு போய் நம்ம தனியாக விட்டுட்டோம் அப்படின்னா இந்த கடிக்கிற மீன் என்ன பண்ணும் அப்படின்னா, சரி நம்ம ரெண்டு மீன்களை பிடிச்சி கடிச்சிட்டு இருந்தோம், அந்த மீனை கொண்டு போய் எங்கேயோ தனியாக விட்டுட்டாங்க, இனி அடுத்தது என்ன பண்ணணும், வேறு ஏதாவது மீன் நமக்கு அடிமை சிக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த கௌராமி என்ன பண்ணும், மற்ற மீன்களை கடிக்கிறதுக்கு தேட ஆரம்பிக்கும். அதில் ஏதாவது ஒரு மீன் வந்து இதுக்கு வந்து இதோட அட்டாக் வந்து அக்செப்ட் ஆகிருச்சு அப்படின்னா அந்த மீனை கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து அது சாவடிச்சிடும். ஸோ அப்படி நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு மீனாக வந்து நம்ம கொண்டு போய் கொண்டு போய் தனியாக வந்து செப்பரேட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அப்படி பண்ணுறதுனால வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிஷ் வந்து நிறைய டேமேஜஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கௌராமி, அதாவது வந்து இந்த அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கௌராமியை மட்டும் எடுத்துகிட்டு போய் தனியாக ஒரு ட்ரம்மில் இல்லை தொட்டியில் இல்லை ஒரு வேறு ஏதாவது ஃபிஷ் டேங்க்கில் விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே பெட்டர். ஏன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த கௌராமி ஃபிஷ் வந்து இந்த ஃபிஷ் டேங்க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம கடிப்பட்ட மீன்களை தனியாக எடுத்துகிட்டு இருந்தோம்னா கடைசியில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டே இருக்க வேண்டியது தான். அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷை மட்டும் கொண்டு போய் தனியாக விட்டுட்டோம் அப்படின்னா மற்ற மீன்கள் வந்து சேஃபாக இருக்கும். ஏன்னா இந்த ஃபிஷ் டேங்க்கில் வந்து எல்லாமே ஒரு ஃபேமிலியாக பழகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு ஃபிஷ் மட்டும், இந்த குறிப்பிட்ட ஒரு கௌராமி ஃபிஷ் மட்டும் மற்ற மீன்களை ரொம்ப அட்டாக் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ அதை ஸ்டாப் பண்ண அப்படின்னா நம்ம இந்த ஒரு கௌராமியை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போய் செப்பரேட்டாக வெளியே விட்டுடலாம். ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த கௌராமி ஃபிஷ்ஷை எடுத்துகிட்டு போய் தனியாக விடுறோம் அப்படின்னா அதையும் ரொம்பவே கேர் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த ஃபிஷ் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆக்டிவாக இருக்கிற ஃபிஷ்ஷஸ் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆக்டிவாக இருக்கிற இந்த கௌராமி ஃபிஷ்ஷை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போய் தனியாக செப்பரேட்டாக ரொம்பவே சேஃபாக பார்த்துக்கணும். ஸோ அப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லாவே சைஸும் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ப்ரீடிங் வர்றதுக்கு ஒரு பெட்டரான ஃபிஷ்ஷாக இருக்கும்.
ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த கடிப்பட்ட மீன்கள் நல்லா இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு ஓகே இது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஸோ ஃபிஷ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு, அதால் நீந்த கூட முடியல அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் தனியாக விடலாம். ஆனால் வந்து இப்போ அந்த ஃபிஷ் வந்து என்ன தான் கடிப்பட்டிருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஸ்விம் பண்ணிகிட்ருக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கடிக்கிற மீனை மட்டும் கொண்டு போய் தனியாக வேறு ஏதாவது ஒரு இதில் செப்பரேட்டாக விட்டுறணும். ஸோ விட்டுட்டு அதையும் நல்லா கேர் பண்ணணும். அப்படி கேர் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து எந்த அளவுக்கு இப்போ வந்து நல்லா அக்ரெசிவாக நல்லா ஆக்டிவாக இருக்கும், அந்த ஆக்டிவ்னஸ் வந்து கம்மியாகி போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மீன்களுக்கு இந்த மாதிரி வந்து அட்டாக் பண்ணி ஆடாது, ரொம்ப அதிகமாக ஸ்விம் பண்ணாது. ஸோ ஒரு ஃபங்கஸ் வந்துடும், ஏதாவது ஒரு நோய்க்கு வந்து உள்ளாருக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் வந்து சர்ப்ரைட்டாக நம்ம எதிலாவது கொண்டு போய் இந்த மீனை விட்டாலும் அதை ரொம்பவே கேர் பண்ணிக்கணும். ஏன்னா ஆக்டிவாக இருக்கிற ஃபிஷ்ஷஸ் வந்து கிடைக்காது. அதனால் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மீன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிஷ் டேங்க்கில் வந்து நல்லாவே ஒரு கேமிங்காக இருக்குது. அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை இதுக்குள்ளே தான் விடலான்னு நான் நினச்சி விட்டேன். ஆனால் என்னென்னா இந்த மீன் வந்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா மற்ற மீனை அட்டாக் பண்ணுது. அதனால் வேறு வழி இல்லாமல் கொண்டு போய் இந்த ஒரு மீனை மட்டும், அதாவது வந்து இந்த கடிக்கிற மீனை மட்டும் கொண்டு போய் தனியாக வேறு ஒரு ஃபிஷ் டேங்க்கில் அல்லது வேறு ஏதாவது தொட்டியில் நான் வந்து விட்டுற போகிறேன். ஸோ விட்டுட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஃபீமேல் ஃபிஷ் வாங்கிட்டு வந்து அது கூட வந்து ப்ரீடிங்க்கு விடணும். ஸோ ப்ரீடிங்க்கு விட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு அதோட அக்ரெசிவ் வந்து கொஞ்சம் லைட்டாக கம்மியாகும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கௌராமி ஃபிஷ் வந்து இந்த மாதிரி ஃபிஷ் டேங்க்குள்ளே மற்ற மீன்களை கடிக்குது அப்படின்னா நான் இப்போ சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிஷ் டேங்க்கில் வந்து எல்லா ஃபிஷ்ஷஸும் வந்து நல்லா ஃபேமிலியாக பழகிட்டு இருக்கா அப்படின்ட்டு வந்து நம்ம வீட்டில் செக் பண்ணணும். எல்லா ஃபிஷ்ஷஸும் ஒன்றா ஒரே ஃபேமிலியாக பழகிட்டு இருக்கு அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.